இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். கோவையை தலைமையிடமாக கொண்டு சுத்த சன்மார்க்க அறக்கட்டளை என்கின்ற ஒரு அறக்கட்டளையை வைத்து ஆன்மீக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்ற மகாவிஷ்ணு என்பவர் நீதிமன்றத்திலே மன்னிப்பு கேட்டு மன்றாடிய கொடுமை நடந்திருக்கிறது. ஏன் அவர் நீதிமன்றத்திலே மன்னிப்பு கேட்டார், எதற்காக மன்றாடினார் என்பதை பற்றி சற்று விரிவாக காண்போம். சென்னையிலே இருக்கின்ற சைதாப்பேட்டை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில், அரசு பள்ளியில் தன்னம்பிக்கையை பற்றி பேசச் சென்ற அந்த பேச்சாளர் மகாவிஷ்ணு, முற்பிறவியில் பாவம் செய்தவர்கள் தான் இந்த பிறவியில் ஏழையாக பிறப்பார்கள், பாவிகளாக பிறப்பார்கள், உடல் ஊனமுற்றவர்களாக பிறப்பார்கள், மாற்றுத்திறனாளியாக பிறப்பார்கள் என்று பள்ளிக்கூடத்திலே மாணவர்கள் மத்தியிலே பேசினார். அதை பற்றி மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பியது. தன்னம்பிக்கையை பற்றி மாணவிகளிடத்திலே பேச வேண்டிய ஒரு பேச்சாளர் அவர்களுக்கு விரக்தி ஏற்படுகின்ற வகையில் பேசலாமா? இந்த பிறவியில் நீங்கள் பாவம் செய்தால் அடுத்த பிறவியில் ஏழைகளாக பிறப்பீர்கள், மாற்றுத்திறனாளியாக பிறப்பீர்கள் என்று அவர்களுக்குள் ஒரு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்குகின்ற வகையில் பேசுவது எப்படி ஒரு தன்னம்பிக்கை பேச்சாக இருக்கும்? அதே நேரத்தில் பள்ளிக்கூடத்தில் மூடத்தனமான கருத்துக்களை இவர் பேசுகிறார், மாணவிகளிடத்திலே பேசக்கூடாத செய்திகளை எல்லாம் பேசுகிறார் என்று விமர்சனம் எழுந்தது. அவர் பேசுகின்ற பொழுதே அந்த பள்ளிக்கூடத்தினுடைய ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியர், பார்வை இழந்தவர், அவர் PhD பட்டம் பெற்றவர், அவர் போன ஜென்மத்தில் நீங்கள் செய்த பாவம்தான் இந்த ஜென்மத்தில் மாற்றுத்திறனாளியாக இருக்கிறீர்கள், குருடர்களாக, நொண்டிகளாக, முடவனாக இருக்கிறீர்கள் என்று சொன்னதை கேட்டு அந்த ஆசிரியருக்கு கோபம் வந்து அவருக்கும் இவருக்கும் வாக்குவாதம் வந்த பொழுது, அப்பொழுது அந்த ஆசிரியை பார்த்து உங்கள் பெயர் என்ன, உங்களுடைய ஜாதி என்ன என்றெல்லாம் தேவையில்லாத கேள்விகளை கேட்டு மிகப்பெரிய விமர்சனத்துக்கு ஆளானார். அது சம்பந்தமாக வழக்கு தொடுக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார் மகாவிஷ்ணு. ஜாமீன் கேட்கின்ற பொழுது இப்பொழுது சொல்கிறார், நான் பேசியது மற்றவர்கள் மனதை புண்படுத்தி இருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள், என்னை எப்படியாவது மன்னித்து விடுதலை செய்யுங்கள், எனக்கு ஜாமீன் கொடுங்கள். இவர் பேசியது உண்மையாக இருக்கலாம், உண்மை இல்லாமல் இருக்கலாம். அந்த விவாதத்திற்குள் நான் வர விரும்பவில்லை. ஏற்கனவே இதை பற்றி நாம் பலமுறை பேசியிருக்கிறோம். இருந்தாலும் இப்பொழுதும் பேச வேண்டிய நிலைமை இருக்கிறது. ஒரு பள்ளிக்கூடத்திலே பேச போகின்ற பேச்சாளர் அவர் எடுத்து வைக்கின்ற கருத்துக்கள், அவர்கள் சொல்கின்ற தத்துவங்கள் மாணவ மாணவிகளின் எதிர்காலத்திற்கு தேவையானதாக இருக்க வேண்டும். அப்படி பேசியிருந்தால் எந்த நீதிமன்றத்திலும் போய் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமில்லை, மக்களிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமில்லை. மாணவர்களிடையே போய் நீங்கள் கல்விதான் உங்களை உயர்த்தும், இயற்பியல் பட்டம் பெற்ற சுனிதா வில்லியம்ஸ், கல்பனா சாவ்லா போன்றவர்களெல்லாம் வானமே எல்லை என்று விண்வெளிக்கு போகிறார்கள். கல்பனா சாவ்லா விண்வெளியிலிருந்து திரும்பி வருகின்ற வழியில் காற்றோடு கரைந்து போனார், அது வேறு. இப்படி இயற்பியலை படித்தவர்கள் முன்னேறி இருக்கிறார்கள். தமிழை படித்தவர்கள், தமிழில் புலமை பெற்றவர்கள் முன்னேறி இருக்கிறார்கள். ஆங்கில இலக்கியம் கற்றவர்கள் பல்வேறு மாநிலங்களில் ஆங்கில பேராசிரியர்களாக பணியாற்றுகிறார்கள். அறிவியல் கற்றவர்கள் மற்றவர்களுக்கும் அறிவை சொல்லிக் கொடுப்பதோடு தன்னுடைய அறிவையும் வளர்த்துக் கொள்ளலாம். ஆகவே படித்தால்தான் ஒரு சமூகம் படியும். கல்வி மட்டுமே உங்களை உயர்த்தும். இன்னும் சொல்ல போனால் ஏழையாக பிறந்த மாணவ மாணவிகள் அனைவரும் சாப விமோசனம் பெறுவதற்கு ஒரே வழி கல்விதான். கல்லாய் கிடந்த அகலிகை ராமபிரானின் பாதம் பட்டு பெண்ணாக உருவெடுத்து சாப விமோசனம் பெற்றார் என்று ராமாயணத்திலே இருக்கிறது. அப்படி ஏழையாக பிறந்த நீங்கள் அந்த ஏழை என்கின்ற சாபம் நீங்க வேண்டுமானால் எந்த ராமனுடைய பாதம் பட்டும் உங்களுக்கு சாப விமோசனம் கிடைக்காது. கல்வி மட்டுமே உங்களுக்கு சாப விமோசனமாக இருக்கும். நீங்கள் கல்வியை சிறப்பாக பயிலுங்கள் என்று இந்த மகாவிஷ்ணு பேசியிருந்தால் யாரும் விமர்சனம் செய்திருக்க மாட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் ஏழை மாணவ மாணவிகள் எந்த தேவதைகளாலும் ஆசீர்வதிக்கப்படவில்லை. ஆனால் எல்லா சாத்தான்களும் சபிக்கப்பட்டிருக்கிறார்கள். எல்லா சாத்தான்களாலும் சபிக்கப்பட்டவர்கள் தான் ஏழை மாணவர்களாக இருக்கிறீர்கள். நீங்கள் அந்த சாத்தான் சாபத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும், தேவதைகள் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் சிறப்பான கல்வியை கற்று முன்னேறுங்கள். அந்த கல்விதான் உங்களுக்கு சமூகத்திலே ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுக்கும். அந்த கல்விதான் உங்களை வாழ்க்கையிலே உயர்த்தும். அந்த கல்விதான் உங்களை புனிதப்படுத்தும். அந்த கல்விதான் உங்களை மாபெரும் மனிதனாக நாட்டு மக்களுக்கு அடையாளம் காட்டும். ஒரு திரைப்படத்தில் எம்ஜிஆர் சொன்னதைப் போல, மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் சிறப்பாக கல்வியை பயிலுங்கள், கல்வி பெற்று முன்னேறுங்கள் என்று அவர் பேசியிருந்தால் எந்த நீதிமன்றத்திலும் மன்னிப்பு கேட்க வேண்டியதில்லை. ஆன்மீகத்தை பரப்புகிறோம் என்ற பெயரில் பிற்போக்குத்தனமான சித்தாந்தங்களை மாணவ மாணவிகளை உளவியல் ரீதியாக மன ரீதியாக ஊனமுற்றவர்களாக ஆக்குவதற்கு மகாவிஷ்ணு பேசியதால் தான் இன்றைக்கு நீதிமன்றத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டிய அவலம் நேர்ந்திருக்கிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.